பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கடைசி வாய்ப்பை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. பிஜேபியை பொறுத்தளவில் 2026 தேர்தல் வந்தெல்லாம் முக்கியமே கிடையாது. அவங்க எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா 2029 பாராளுமன்ற தேர்தலில் தான் எதிர்பார்க்குறாங்க. 2026 நம்ம சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியோட ஒரு கூட்டணி வச்சோம்னா 29 ஒரு இணக்கமாக இருந்தாங்க அப்படின்னா திமுகவை வீழ்த்தி நம்ம நாலாவது முறையாக பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு எம்பிக்களை கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய பிளானில் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. எதிர்கால திட்டங்களில் தான் பிஜேபி வந்து இருக்கிறாங்க. இருந்தாலும் 2026 சட்டசபை தேர்தலில் நம்மளும் வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சட்டமன்றத்துக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதான் எதிர்பார்ப்பு. 2021 கூட அதிமுகவோட கூட்டணி வச்சு தான் ஒரு 4 சீட்டை வந்து ஜெயிச்சு எனக்கு பிஜேபி வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வட்டம் ஒரு டபுள் டிஜிட்டலில் நம்ம வந்து உள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த தேர்தல் வந்து யாருக்கு வந்து முக்கியமான தேர்தல் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அது முக்கியமான தேர்தல். இது வாழ்வா சாவா போராட்டம் அவருக்கு. எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு பெரிய ஆளாக வந்து அவரே வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டார். அவர்கிட்ட கையில் காசு பணம் இருக்கிறதுனால ஒரு பொதுக்குழுவை கூட்டினார். கூட்டி என்ன பண்ணார், அது இடைக்கால பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அவராக வந்து முடிவு பண்ணிக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து நாங்கள்லாம் வந்து தொண்டர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அது ஒரு தேர்தல் மாதிரி நடத்தி காசு கொடுத்து தேர்தல் நடத்தி மறுபடியும் அவரே வந்து பொதுச் செயலாளராக வந்துட்டார். அதுக்கடுத்து மதுரையில் வந்து ஒரு புளியோதரை மாநாடு ஒன்று நடத்துனாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த மிஞ்சின அந்த புளியோதரை பூராத்தையுமே வந்து ஜேசிபி வச்சு நோண்டி உள்ளே போட்டு புதைச்சாங்க. எத்தனையோ பேர் பசியில் வாடும்போது அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கலாம். அதையே நமக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு புதைச்சாங்களோ என்னமோ தெரியல, அதே மைதானத்துக்குள்ளே போட்டு புதைச்சாங்க. அது அதிமுகவுடைய மாநாடுன்னு யாரும் பேசலை, எல்லாருமே வந்து அது ஒரு புளியோதரை மாநாடு அப்படின்னு தான் சொல்லி பேசினாங்க. அந்த மாநாட்டில் புரட்சி தமிழர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வேற கொடுத்தாங்க. அவங்களா காசுகளை கொடுத்து அவங்க நண்பர்கள் மூலமும் அவங்க கட்சி நிர்வாகிகள் மூலமும் நீங்கள் கொடுக்குற மாதிரி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு ஜிக்ஜாக் வேலையெல்லாம் நடத்தி அந்த மாநாட்டை புளியோதரை மாநாட்டில் ஒரு அவருக்கே வந்து புரட்சி தமிழர்னு சொல்லிட்டு தனக்குத்தானே ஒரு பட்டத்தை வேற வாங்கிட்டார். இன்றைக்கி அவங்க எல்லாரும் சொல்கிறது என்ன அப்படின்னா எடப்பாடியார் புரட்சி தமிழர் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே வீதி வீதியாக போய் உட்காந்துருந்தும் பார்த்தாங்க. உறுப்பினராக சேர்க்கறதுக்கு யாருமே வரலை. இப்போ மதுரை மேற்கு தொகுதியை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா அங்கேருந்து கூட ஒருத்தர் சொன்னார் இல்லையா, சமயத்தில் நம்ம வீடியோக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். போலியாக தான் அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் அதிமுகவில் வந்து இருக்கிறாங்க, ஒரு வார்டுக்கு 2000 பேர் சேர்க்குறாங்கன்னா இருக்கிறவங்க ஒரு 600 பேருக்கு வேணால் உண்மையாக வந்து கொடுக்கலாம், கார்டு கொடுக்கலாம். மற்றவங்களுக்கு பூரா வந்து நம்ம வந்து ஓட் லிஸ்ட்டை பார்த்து அதில் இருக்க பேரை எழுதி எழுதி உறுப்பினராக வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னு வந்து அவரே வந்து ஒரு வீடியோவே வந்து வெளியிட்டிருந்தார். விளம்பரத்துக்கு வேணால் அவங்க வந்து சொல்லிக்கிறலாம், நாங்கள் வந்து இப்போ 2 கோடி தொண்டர்களுடைய தலைவன் புரட்சி தமிழர் எடப்பாடி அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர அவர் பின்னாடி தொண்டர்களுடைய ஆதரவு இல்லை. அது வந்து வெளிப்படையாக நமக்கு தெரிஞ்சதுதான். 2024 பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி தொண்டர்கள் இருந்தாங்க அப்படின்னா, மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலையாவது வந்து வெற்றி பெற்றிருக்கணும். ஆனால் அவர்கிட்ட தொண்டர்கள் இல்லை. தொண்டர்களுடைய பலமும் மக்கள் செல்வாக்கும் யார்கிட்ட இருக்குன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தான் இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாக முன்னிலைப்படுத்திக்கிட்டே வர்றாரு. அப்படின்னா தன்னை ஒரு பொதுச் செயலாளராக காட்டிட்டு வெளியில் வர்றவர் என்ன அப்படின்னா, கட்சி ஏதாவது ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிருக்கு அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்போ 2021லேருந்தே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தி தான் பல தேர்தலில் வந்து சந்திச்சிருக்கு. அப்படி அவர் முன்னிறுத்தின தேர்தல் எல்லாமே பார்த்தீங்கன்னா படுதோல்வியை தான் சந்திச்சிருக்கு. சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற இடைத்தேர்தலாக இருக்கட்டும், ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலே வந்து பார்த்திங்கன்னா சின்னங்கள் இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் இந்த இடைத்தேர்தலெலாம் வரும் இல்லையா, அதுவாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு 10 தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா 10 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய முகத்தை காமிச்சு சந்தித்த எல்லா தேர்தலுமே வந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. இப்படி தோல்வியை சந்திக்கும் போது தொண்டர்கள் வந்து உற்சாகம் இழந்து சோர்வாயிடுறாங்க. ஏன்னா அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்த பின்னாடி தான் பல சுக்குநூறாக பிரிஞ்சிருச்சு. இப்போ TTV dinakaran ஒரு பக்கம் போயிட்டார், சசிகலா அவர்கள் ஒரு பக்கம் போயிட்டாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியாக அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு சொல்லிட்டு ஒன்று தொண்டர்களுக்காக ஒரு தர்ம யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த தேர்தல் 2026 சட்டசபை தேர்தல் அப்படிங்கிறது முக்கியமான தேர்தல். இது வந்து மிகப்பெரிய வாழ்வாசாவா போராட்டம். இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் வந்து கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. 2024 பாராளுமன்ற தேர்தல் கூட பார்த்திங்கன்னா தேமுதிக தான் கூட்டணி வச்சுருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சார் அப்படின்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவில் அதிமுக பல இடங்களில் 3வது இடம் 4வது இடம் இப்படி தான் போச்சு, டெபாசிட்டை இழந்துச்சு. அப்போ பிஜேபி வந்து தனித்து வந்து களங்கண்டாங்க. அதில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், TTV dinakaran அவர்கள்லாம் வந்து அந்த என்டிஏ கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ பிஜேபி கூட்டணியும் வந்து 2வது இடங்களில் இருந்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமி நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மள்கிட்ட வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 20% வாக்கு இருக்குது, பிஜேபி கூட்டணியில் வந்து ஒரு 18% வாக்கு இருக்குது, மொத்தம் ஒரு 38% வாக்கு இருக்குது. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் ஒரு 10% வந்துட்டாலும் ஒரு 48% வாக்குகள் இருக்குது. நம்ம வந்து ஈஸியாக வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற நினப்பில் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டார், பிஜேபியோட போய் கூட்டணி வச்சுட்டார்.
இப்போ அந்த கூட்டணியில் இப்போ பிஜேபிக்கு வந்து எப்படி அந்த 18% வாக்கு வந்தது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் புரியாமல் தான் இருக்குது. பிஜேபிக்குன்னு தமிழகத்தில் ஒரு செல்வாக்கு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது தான். பிஜேபி ஒரு சிங்கிள் டிஜிட்டலில் தான் அவங்க வந்து இப்போ ஓட்டு பர்சன்டேஜ் வச்சுருப்பாங்க. மிஞ்சி போனால் ஒரு 3 to 4 இந்த சதவீதம் தான் அவங்க வந்து ஓட்டு சதவீதம் வந்து இருக்கும். ஆனால் இங்கே என்டிஏ கூட்டணியில் வந்து டிடிவி தினகரனும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் இருந்ததுனால தான் பிஜேபிக்கே இந்த 18% வாக்கு வந்து வந்தது. பெரும்பாலும் வந்து இப்போ TTV Dinakaran வந்து தேனி தொகுதியில் நிற்கிறாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கிறாங்க. ஆளுக்கு ஒவ்வொரு தொகுதியில் நிற்கிறாங்களே தவிர, ஆனால் அவங்களுடைய செல்வாக்குள்ள பகுதியில் பூராமே பார்த்தீங்கன்னா இது பிஜேபி வந்து நிற்கிது. அப்போ என்டிஏ கூட்டணியில் வந்து டிடிவி தினகரனும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கூட்டணி வச்சுட்டாங்கிறதுக்காக அவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி பிஜேபி வந்து வாக்குகளை பூரா வாங்கிறாங்க. அப்படிப்பட்ட வாக்கு தான் பிஜேபிக்கு வந்து 18% வந்தது. இல்லைன்னா பிஜேபி மட்டும் தனிச்சு நின்றது அப்படின்னா மிஞ்சி போனால் அவங்களுக்கு வந்து 3 to 4% வாக்கு தான் வந்து கிடச்சிருக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, TTV Dinakaran, ஓபிஎஸ், சசிகலா இந்த 3 பேரையும் கட்சிக்கு உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். ஏன் நினைக்கிறாரு அப்படின்னா, குறிப்பாக வந்து ஓபிஎஸ் அவர்களை கட்சிக்குள்ளே கொண்டு வந்துட்டால் நமக்கு வந்து நேர் எதிர் போட்டியாக வந்துடுவார், அந்த போட்டியை வந்து நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். நாளைக்கு நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது, இதுவரையிலையும் வந்து நிறைய பணங்களை செலவு பண்ணியிருக்கிறோம், நம்ம வந்து ஒரு பொதுச் செயலாளருங்கன்னு சொல்லி வந்திருக்கிறோம். இப்போ ஓபிஎஸ் வந்து உள்ளே வந்துட்டாங்கன்னா இங்கே இருக்கிற நம்மள்கிட்ட இருக்கிறவங்களே பாதி பேர் வந்து ஓபிஎஸ் பின்னாடி போயிட்டாங்க அப்படின்னா நம்ம செலவழிஞ்ச காசெல்லாம் வீணாக போயிருமே அப்படிங்கிற ஒரு பயமும் வந்து இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வந்துட்டால் எடப்பாடி பழனிசாமி டம்மி தான். எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த துரோக செயல் எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியும், பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் அனுபவிச்சிருக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் உள்ளே வந்துட்டார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதனால தான் ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரையிலுமே வந்து புடிவாதமாக வந்து இருக்கார். இப்போ TTV Dinakaran ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்ததுனால தான் பிஜேபிக்கு 18% வாக்கு வந்தது அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி உணர மறுக்கிறார். அவங்களாலலாம் வரலை, பிஜேபிக்குன்னு தனி செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு மனக்கணக்கு போட்டு உக்காந்துட்டு இருக்காரு. இது என்ன அரசியல் அப்படிங்கிறது தெரியல. இத்தனை வருஷம் அரசியல் நின்று நானும் வந்து எம்எல்ஏ ஆனேன், மினிஸ்டர் ஆனேன் அப்படின்லாம் வந்து பேசுகிறாரு இல்லையா? பிஜேபிக்குன்னு தனி செல்வாக்கு இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒற்றை தலைமை சொல்லிட்டீங்க, உங்களுக்கு தான் இது வாழ்வா சாவா போராட்டம். 2026 நீங்கள் வந்து உங்களுடைய தலைமையை நிரூபிக்கணும்னா நீங்கள் வந்து இது வெற்றி பெற்று ஆகணும். எங்களுக்கு இது வாழ்வா சாவா போராட்டம் கிடையாது, எங்களுடைய இலக்கே வந்து 2029 தான். நீங்கள் வந்து உங்களுடைய ஆளுமை வந்து நிரூபிங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட பிஜேபி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ பிஜேபிக்கும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு கூட்டணி போட்டிருக்காங்க இல்லையா? இந்த கூட்டணி மூலம் நம்ம வெற்றி பெற்றலாம் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. இது வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பிடிக்கலை. ஏன் பிடிக்கல அப்படின்னா, பிஜேபி வந்து அவங்களுடைய அரசியலை பண்ணுறதுக்காக நம்மளை வந்து பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து நீங்கள் தெரியாமல் கூட்டணி வேற வைக்கிறீங்க. பிஜேபிக்குன்னு தனி செல்வாக்கு இல்லாத கட்சியாக தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. அவங்களோட கூட்டணி போட்டால் நம்ம எப்படி ஜெயிக்க முடியும், அவங்களோட ஏன் கூட்டணி போட்டிங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி வந்து அங்கே அதிகமாயிருச்சு. இந்த நெருக்கடியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிக்க போகிறார் அப்படிங்கிறதான் இங்கே அரசியலில் பேசும் பொருளாக இருக்குது. பிஜேபியை நம்பி கூட்டணி போகிறார்கள் எடப்பாடி பழனிசாமி. இவர் வந்து இவருடைய ஆளுமையை வந்து நிரூபிக்க முடியுமா அப்படின்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப தொய்வும் ஏற்படுது. எப்படி ஏற்படுது அப்படின்னா, இவருடைய ஆளுமையை நிரூபிக்கிறதா இருந்தால் பிஜேபியோட அணைச்சு உறவாடி போகணும். உறவாடி போகிறதுக்கு இங்கே கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் கொஞ்சம் பிஜேபியோட நெருக்கமாக இல்லை, மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் நெருக்கமாக இல்லை. இன்னும் ரெண்டு பேருமே வந்து ஜெல்லாகி நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி நம்ம வந்து வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லி யாரும் வந்து களத்தில் நின்று இறங்கலை. இப்போ கூட சுற்றுப்பயணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காரு, பிஜேபியினரை அழைச்சிருக்கிறார். பிஜேபியை தான் அழைச்சிருக்காரே தவிர என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள்ட்ட யாரையுமே வந்து அழைக்க கிடையாது. பிஜேபி மட்டும் அழைச்சிருக்காரு. அப்போ பிஜேபி ஓட்டு மட்டும் வந்தால் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவாரா அப்படின்னா வெற்றி பெற மாட்டார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சதே மக்களுக்கு வந்து பிடிக்கல, தொண்டர்களுக்கு பிடிக்கல, கூட இருக்கிற நிர்வாகிகளுக்கும் பிடிக்கல. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆளுமை வந்து இந்த இடத்துல நிரூபிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. கட்சி ஒன்று சேர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உள்ளே வந்துட்டாங்க, கூட்டணிக்குள்ளே வந்து TTV dinakaran வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதிமுக வந்து வெற்றி பெறும். அதற்கான ஒரு வழிகளும் வந்து இருக்குது. ஏன்னா திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வந்து ஒன்றுபட்ட அதிமுக வாங்கக்கூடிய வலிமை வந்து வந்துடும். இன்றைக்கி திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையும் கூட. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தன்னைத்தானே வந்து பொதுச் செயலாளராகவும் புரட்சி தமிழராகவும் வந்து மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்திக்கிறாரே தவிர அவர்னால் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக முடியாத காரியம். இதை வந்து 2026 சட்டசபை தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டும். பிஜேபியினருக்கு வந்து 26 வந்து முக்கியமே கிடையாது. 29 நோக்கி தான் அவங்க நகர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. 26இல் எப்படியாவது சட்டசபைக்குள்ளே கூடுதலாக நம்ம வந்து எம்எல்ஏக்கள் போகணும்னு சொல்லி அவங்களும் வந்து ஆசைப்படுறாங்க. ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுக தான் ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு வழி. நன்றி, வணக்கம்.